கிழக்க பார்த்து நமக்கு மனை இருக்குது. கிழக்குல வாசப்படி வச்சு நமக்கு பிளான் போட்டோம்னா நிறையா சரியாக செட் ஆக மாட்டேங்குது. அப்படி செட் ஆகாமல் இருக்கவங்களுக்காக கிழக்க பார்த்து ஒரு பிளான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிழக்க பார்த்து ஒரு மெயின் கேட்டு வச்சுட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தோமா 10.5 அடிக்கு 6 அடி வந்து ஒரு படிக்கட்டு செட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு சின்ன சிட் அவுட் செட் பண்ணிட்டு நேராக உள்ளே போனோம்னா ஹாலோட சைஸ் வந்து 11.5க்கு 11 செட் பண்ணலாம். ஹால்லேருந்து ரைட் சைடு போயிட்டோம்னா டிவி யூனிட் லிவிங் ஏரியா மாதிரி செட் பண்ணிட்டோம்னா அந்த லிவிங் ஏரியாவோட சைஸ் வந்து 11.5க்கு 10ஆ செட் பண்ணிட்டோம்னா அதிலே சோஃபா, டிவி யூனிட் எல்லாமே செட் பண்ணிக்கலாம். ஹால்லேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா அக்னி மூலையில் கிச்சன் வந்துடும். அந்த கிச்சனோட சைஸு 8 அடி லென்த்தும் 6 அடி வித்து இருக்கும். அதிலே கிச்சன் மேடை அமைச்சு நீட்டாக போட்டுக்கிற மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஹால்லேருந்து ரைட் சைடு போனோம்னா ஒரு 3 அடி ஓப்பன் வச்சு பெட்ரூம் 11.5க்கு 10 செட் பண்ணிக்கலாம். பெட்ரூம்லேருந்து மேலே போனோம்னா நார்த் வெஸ்ட்டில் வந்து ஒரு டாய்லெட் செட் பண்ணிக்கலாம். அந்த பெட்ரூம்லேருந்து பின்பக்கமாக ஒரு ஓப்பன் கொடுத்து போனோம்னா ஒரு ஓப்பன் ஏரியா பால்கனி மாதிரி செட் பண்ணிக்கலாம். நம்ம ஹால்லேருந்து நேராகவே ஒரு 6க்கு 6 பாத்ரூம் மாதிரி செட் பண்ணிக்கலாம். கிச்சனுக்கு அடுத்தாப்புல ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோர் ரூம் வந்து 3 அடி லென்த்து 6 அடி வித்தில் செட் பண்ணிக்கலாம். ஹால்லேருந்து நேராக போய் லெஃப்ட் சைடில் ஒரு 10க்கு 11 பெட்ரூம் செட் பண்ணிக்கலாம். அந்த பெட்ரூம்லேருந்து ரைட் சைடில் ஒரு பால்கனிக்கு ஒரு ஓப்பன் கொடுத்துக்கலாம். இந்த பிளானோட மொத்த நீளம் 30 அடி, அகலம் 30 அடி. இதுக்குள்ள எக்ஸாக்டாக வாஸ்து கரெக்டாக நம்பர்ஸ் மனையடி சாஸ்திர நம்பர்லாம் கரெக்டாக போட்டு இந்த பிளான் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.